வேலும் மயிலும் சேவலும் துணை. புதுக்கோட்டைக்கு கிழக்கே ஐந்து மைல் தொலைவில் அமைந்துள்ள குறட்டி என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளியுள்ள முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் இரண்டு திருப்புகழ் பாடல்கள் பாடியுள்ளார். கூரிய கடைக்கண்ணாலும் மேருநிகர் ஒப்பதான எனத் தொடங்கும் குறட்டி திருப்புகழ். அருணகிரிநாதர் பெரும்பாலான திருப்புகழ் பாடல்களில் வரலாற்று நிகழ்வுகளை எடுத்துக் கூறுவது வழக்கம். அவ்வாறாக இத்திருப்புகழ் பாடலில் தாருகாவனத்து முனிவர்களின் செருக்கை சிவபெருமான் அடக்கியதை எடுத்துக் கூறுகின்றார். தாருகாவனத்து முனிவர்கள் சிவபெருமானிடத்தில் அன்பு இல்லாதவர்களாக பல வேள்விகளை புரிந்து வந்தனர். இவர்களின் செருக்கை அடக்க திருமால் மோகினியாகவும் சிவபெருமான் பிச்சை எடுப்பவராகவும் அவ்வனத்திற்குச் சென்றனர். முனிவர்கள் மோகினியின் அழகில் மயங்கி அவளை பின்தொடர்ந்தனர். இசைபாடி பிச்சை எடுக்கச் சென்ற சிவபெருமானது அழகைக் கண்டு ரிஷிபத்தினிகள் அவர் மீது மோகம் கொள்ள தமது நாணம், கைவளை, மேகலை மூன்றையும் இழந்தனர் என்கின்றது சிவபுராணம். இவ்வாறாக தாருகாவனத்து முனிவர்களின் செருக்கை சிவபெருமான் அடக்கியதை இந்த திருப்புகழ் பாடலில் அருணகிரிநாதர் குறிப்பிட்டுள்ளார். வாரணம் உரித்து மாதர் மேகலை வழக்கை நாணம் மாபலி முதல்கொள் நாதன் முருகோனே. வாரணம் உரித்து கஜமுகாசுரன் என்ற யானையை கொன்று அதன் தோலை உரித்து மாதர் மேகலை வழக்கை நாணம் மாபலி முதல்கொள் நாதன் முருகோனே. தாருகாவனத்து ரிஷி பத்தினிகளின் இடையணி, கைவளையல்கள், நாணம் இவை மூன்றையும் அழகிய பிச்சையால் முன்னாளில் கொண்ட சிவபெருமானின் மகன் முருகனே என்று போற்றுகின்றார். சிவபெருமானின் பெருமைகளை எடுத்துச் சொல்லி சிவபெருமானின் மகனே என்று போற்றும் அருணகிரிநாதர் திருமாலின் பெருமைகளையும் எடுத்துச் சொல்ல தவறுவதில்லை. பெருமாளே பெருமாளே என்று ஒவ்வொரு திருப்புகழ் பாடல்களிலும் முருகப்பெருமானை பெருமாளாக பாடும் அருணகிரிநாதர் திருமாலை பெரிய பெருமாள் என்று கொண்டாடுவார். திருமாலின் பல்வேறு விதமான பெருமைகளையும் எடுத்துக் கூறி அத்தகைய திருமால் கொண்டாடும் மருமகனே திருமால் மருகோனே திருமால் மருகோனே என்று போற்றுவதன் மூலம் சைவத்தையும் வைணவத்தையும் ஒன்றாக பார்த்த அருணகிரிநாதரின் பெருந்தன்மை விளங்கும். தாரணி தனக்குள் வீரியே சமரதுட்டனான ராவணன் மிகுத்த தானை பொடியாக. பூமிதனில் மிகுந்த அகந்தை உடையவனான போர் செய்யும் துஷ்டனாம் ராவணனுடைய பெரிய சேனை பொடிபட்டு அழியுமாறு சாடும் உவனப் பதாகை நீடு முகில் ஒத்த மேனி தாது உறை புயத்து மாயன் மருகோனே. கருடக்கொடியை கொண்ட நீண்ட கரு மேகத்தை ஒத்த உடலையும் தாதுமலர் மாலையை அணிந்துள்ள புயங்களையும் கொண்ட திருமாலின் மருகனே என்று போற்றுகின்றார். குறட்டி திருப்புகழ். கூரிய கடைக்க நாளும் ஏறு நிகரொப்பதான கோடதனில் மெத்த வீறு முலையாலும் கூரிய கடைக்க ணாலும் கூரிய கடைக்க ணாலு மேரு நிகரொப்பதான கோடதனில் மெத்த வீறு முலையாலும் கோபவரதத்தினாலுமே விடுவீதத்துளால கோல உதரத்தினாலும் மொழியாலும் கோபவரதத்தினாலுமே விடுவீதத்துளால கோல உதரத்தினாலும் மொழியாலும் சீரிய வளைக்கையாலும் சீரிய வளைக்கையாலும் மேகலை நெகிழ்ச்சி ஏசை சீருரு சுப்பினாலும் விலை மாதர் சீரிய வளைக்கையாலும் மேகலை நெகிழ்ச்சி ஏசை சீருரு சுப்பினாலும் விலை மாதர் சேருத நீ நித்த மூழ்கி நாளவமீரைத்து மாயை சேதரு மூலத்தனாகி உழல்வேனோ. சேருதனி நித்த மூழ்கி நாளவமீரைத்து மாயை சேதரு மூலத்தனாகி உழல்வேனோ. சேதரு மூலத்தனாகி உழல்வேனோ. தாரணிதனக்குள் வீரி தாரணிதனக்குள் வீரி ஏசமரதுட்டனான ராவணன் மிகுத்த தானை பொடியாக தாரணிதனக்குள் வீரி ஏசமர துட்டனான ராவணன் மிகுத்த தானை பொடியாக சாடுமுவனப்ப தாகை நீடுமுகிலொத்த மேனி தாதுரை பூயத்து மாயன் மருகோனே. சாடுமுவனப்பதாகை நீடுமுகிலொத்த மேனி தாதுரை பூயத்து மாயன் மருகோனே. வாரணமோரித்து மாதர் வாரணமோரித்து மாதர் மேகலை வளைக்கை நாண மாபலி மூதற்கொநாதன் முருகோனே. வாரணமோரித்து மாதர் மேகலை வளைக்கை நாண மாபலி மூதற்கொநாதன் முருகோனே. வாருருதனத்தினார்கள் சேருமதிழுப்பரீகை வாகுளகூரட்டி மேவு பெருமாளே. வாருருதனத்தினார்கள் சேருமதிழுப்பரீகை வாகுளகூரட்டி மேவு பெருமாளே. வாகுளகூரட்டி மேவு பெருமாளே. கூரிய கடைக்க ணாலும் ஏறு நிகரொப்பதான கோடதனில் மெத்த வீறு முலையாலும் கோபவரதத்தினாலுமே விடுவீதத்துளால கோல உரதத்தினாலும் மொழியாலும் சீரிய வளைக்கையாலும் மேகலை நெகிழ்ச்சி ஏசை சீருரு சுப்பினாலும் விலை மாதர் சேருதனி நித்த மூழ்கி நாளவமிரைத்து மாயை சேதரு முளத்தனாகி உழல்வேனோ. சேதரு முளத்தனாகி உழல்வேனோ. தாரணிதனக்குள் வீரி தாரணிதனக்குள் வீரி ஏசமரதுட்டனான ராவணன் மிகுத்த தானை பொடியாக சாடுமுவனப்பதாகை நீடு முகிலொத்த மேனி தாதுரை புயத்து மாயன் மருகோனே. வாரணமுறித்து மாதர் மேகலை வழக்கை நாண மாபலி முதற்கொநாதன் முருகோனே. வாருருதனத்தினார்கள் சேருமதிழுப்பரீகை வாகுளகூரட்டி மேவு பெருமாளே. வாகுளகூரட்டி மேவு பெருமாளே பெருமாளே.